இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கியனுடைய அன்பு பிள்ளைகளே, அனைவரும் சொல்வோம்: இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க,
மரியே வாழ்க.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்லலாமே, சிரித்த முகத்தோடு சொல்லுங்கள் ஹாப்பி பொங்கல்னு. சத்தமே காணுமே, குளிர் அதிகமாக இருக்கோ? இறையேசுவில் பிரியமானவர்களே, பொங்கல் விழா நன்றியின் விழா. எனவே அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறி ஒரு பாடலை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். நீர் செய்த நன்மை நினைக்கிறேன் என்று சொல்லி அனைவரும் சேர்ந்து பாடுவோம்.
நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். ஒரு அன்னையை போலவே அன்பினை பொழிந்து அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா.
Praise the Lord, praise the Lord, Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொங்கல் பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். நிறைய கொண்டாட்டங்கள், நிறைய விழாக்கள். கொண்டாட்டங்கள் தேவையா? திருவிழாக்கள் தேவையா?
நிறைய கொண்டாட்டம் வருடமுள்ள நிறைய விழாக்களை கொண்டாடுகின்றோம். அந்த கொண்டாட்டங்கள் திருவிழாக்கள் எல்லாம் தேவையா அப்படின்னா தேவைதான். சாதாரணமாக பள்ளிக்கூடத்தில் படிக்கின்றோம். ஒரு 2 பீரியட் முடிஞ்ச பிறகு ஒரு பிரேக், இன்டர்வெல் தேவைப்படுது, ஒரு லஞ்ச் பிரேக் தேவைப்படுது. ஒரு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாக்கா ஒரு 1 hour half an hour கழித்து ஒரு பிரேக், இப்படி வெளியில் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக் தேவைப்படுது, ஒரு இடைவெளி தேவைப்படுது, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் தேவை. ஆக வருடம் முழுவதும் உழைத்து களைத்த நமக்கு இந்த கொண்டாட்டங்கள் ஒரு புத்துணர்ச்சியை, மகிழ்வை கண்டிப்பாக தரும். ஒவ்வொரு கொண்டாட்டங்களை, ஒரு திருவிழாக்களை கொண்டாடுகின்ற பொழுது பணம் தேவைப்படும், செலவு ஆகும், கடன் வாங்கி தான் செய்வோம். அது எந்த விழாக்கள் கொண்டாட்டங்களாக இருந்தாலும் அதில் ஒரு மகிழ்ச்சி நம்முடைய பிள்ளைகளுக்கு, நமக்கு என்று சொல்லி இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் மகிழ்ச்சியை கொண்டு வருகின்றன. அதோடு சேர்த்து ஒரு புது வாழ்வையும் கொண்டு வருகின்றன. எனவே இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் தேவைதான். நேற்று ஆஃபீஸுக்கு ஒரு குடும்பத்தோடு ஒரு பையன் வந்தான். அவன் பார்த்தா அரை அடி தான் இருக்கிறான். ஆனால் அவன் கொண்டுட்டு வந்த கரும்பு 2 அடி இருக்குது. தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தான். பல்லு சின்ன பிள்ளையில், ஆனால் வச்சுருக்கிறான், கடித்து திங்க முடியாது. இருந்தாலும் அந்த கரும்பை அப்படியே வச்சு கொண்டுக்கிட்டு வந்தான். வந்துட்டு ஹாப்பி பொங்கல் ஃபாதர் அப்படின்னா, ஹாப்பி பொங்கல்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய நகைச்சுவை சொன்னான். நமக்கெல்லாம் பழைய நகைச்சுவை, அது தெரிந்திருந்தாலும் தெரியாதது போல் கேட்டேன், சொல்கிறா அப்படின்னு. ஃபாதர், தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம் ஃபாதர் அப்படின்னா, நமக்கு தான் தெரியுமே. சரி, சின்ன பிள்ளையில கேட்குது, ஐயோ எனக்கு தெரியாதே சொல்லு அப்படின்னு. ஃபாதர், தீபாவளியில் பொங்கலை சாப்பிட முடியும், ஆனால் பொங்கலுக்கு வந்து தீபாவளியை சாப்பிட முடியாது ஃபாதர் அப்படின்னா. அப்படியாடா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சின்ன பிள்ளையில அவன் மனசு நோக்கடிக்கக்கூடாது, சூப்பர்ரா அருமடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவனுக்கு தெரியலை, நமக்கு தெரியலை, அவன் ஆன்சர் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளைக்கு ஒரு சந்தோஷம். கரும்பு திங்கவே முடியலனாலும் பரவாயில்ல, அந்த பெரிய கரும்பை கொண்டு வந்தான். ஆக ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த விழாக்கள் எல்லாம் ஒரு மகிழ்ச்சியையும் புத்தெழுச்சியையும் கொண்டு வருகின்றன. ஆனால் இந்த கொண்டாட்டங்கள் அதோடு நின்று விடாமல் இந்த விழாக்கள் சொல்ல வருகின்ற கருத்தை நாம் நம்முடைய வாழ்வில் வாழ்வாக்க வேண்டும். இந்த பொங்கல் நன்றியின் விழா. கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நாம் நன்றி சொல்கின்றோம். தமிழ் சொற்களில் ரொம்ப மதிப்பிற்குரிய சொல் 2. ஒன்று வணக்கம், மற்றொன்று நன்றி செலுத்துதல். வணக்கம் என்பது ஏதோ எதிரே உள்ள ஒருவருக்கு மட்டும் வணக்கம் செலுத்துவது கிடையாது. வணக்கம் என்பது நமக்கும் நம்மை சார்ந்த உயிரினங்கள் எல்லோருக்கும் சேர்த்து நாம் வணக்கம் செலுத்துகிறோம். நன்றி, பொங்கலோ பொங்கல் என்று சொல்கின்ற பொழுது நன்றியோ நன்றி என்று சொல்லித்தான் நாம் செய்ய வேண்டும். நன்றியின் விழா.
எவ்வாறு அந்த பொங்கல் பொங்குகின்றதோ அதே போல நம்முடைய வாழ்வும் மகிழ்ச்சியால், நல்ல எண்ணங்களால், நல்ல சிந்தனைகளால், வாழ்வு கொடுக்கக்கூடிய மதிப்பீடுகளால் நம்முடைய வாழ்வும் பொங்க வேண்டும். எவ்வாறு அந்த நெருப்பு எரிந்து மற்றவற்றை தூய்மைப்படுத்துகிறதோ அதே போல நம்முடைய எண்ணங்கள், தீமையான எண்ணங்கள், தீமையான செயல்கள் எல்லாம் எரிந்து அழித்தொழிந்து நல்லவைகளாக, நல்ல சிந்தனைகளாக வாழ இந்த பொங்கல் எல்லாம் நமக்கு ஒரு உதவியாக இருக்கின்றது. இந்த விழாக்கள் எல்லாம் நமக்கு உதவியாக இருக்கின்றது. இந்த விழாக்கள் வாழ்வு கொடுக்கிறது, புது வாழ்வு கொடுக்கிறது என்று சொன்னேன். நம்முடைய வாழ்வில் வாழ்வு கொடுப்பவராக இருப்பவர் ஆண்டவர் இயேசு. இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம், நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்முடைய வாழ்விலும் கடவுள் சொல்கின்ற ஒரு ஆசீர்வாதம், நான் விரும்புகிறேன் நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் நீங்கள் செய்கின்ற தொழிலும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகின்றார். அந்த விரும்புகின்ற ஆண்டவருக்கு நாம் நம்மையே கையளிக்க வேண்டும். முதல் வாசகத்தில் படித்தோம், பெலிஸ்தியர் இஸ்ரேலின் கடவுளுடைய வல்லமையை உணர்ந்திருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு சத்தம் கேட்கின்றது? அந்த ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார் என்று அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அந்த ஆண்டவர் எகிப்தில் செய்த அரும்பெரும் செயல்களை பெலிஸ்தியர் உணர்ந்து கொண்டனர். ஆனால் பல நேரங்களில் இஸ்ராயேல் மக்கள் அந்த வல்லமைமிக்க ஆண்டவருடைய கரத்தை உணர்ந்து கொள்ளவில்லை. சில நேரங்களில் நாமும் நம்மோடு உயிரோடு உறவாடி கொண்டிருக்கின்ற அந்த கடவுளுடைய வல்லமையை, அந்த கடவுளுடைய திருக்கரத்தை ஏனோ நம்முடைய வாழ்வில் மறந்து விடுகின்றோம், மறத்து போய்விடுகின்றோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளை, அப்படி இல்லாமல் பொங்கல் விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் பொங்கல் பொங்குவது போல நம்முடைய வாழ்வும் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியால், அன்பால், நிறைவால், அனைத்து விதமான ஆசீர்வாதங்களாலும் பொங்க அந்த கடவுள் வழி செல்வார். அன்னையை நாடி தேடி வந்திருக்கின்றோம். அந்த தாயும் நம்முடைய வாழ்வை தன்னுடைய பரிந்துரையின் வழியாக பொங்கச் செய்வார். எவ்வாறு இயேசுவும் அன்னை கன்னிமரியாளும் அந்த கானாவூர் திருமணத்திலே பிரசன்னமாய் இருந்தார்கள். அந்த கானாவூர் திருமணத்தில் அந்த திருமண தம்பதியர், அந்த குடும்பம் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றார்கள். திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது, என்ன செய்வது என்று தெரியவில்லை. உறவினர்கள் ஏசி பேசுவார்களே, கேலி செய்வார்களே, கிண்டல் செய்வார்களே என்று தத்தளித்து தடுமாறி இருந்த நேரத்தில் அந்த அன்னை தன்னுடைய திருமகனிடத்திலே பரிந்து பேசுகிறார். அவ்வளவு ஒரு புதுமையான ஒரு புதுமையை இயேசு அங்கு நிறைவேற்றுகிறார். அதே போல அந்த ஆரோக்கிய மாதா நம்முடைய குடும்பத்திலும் நாமும் திக்கு தெரியாமல், திசை தெரியாமல், வழி தெரியாமல் தத்தளித்து தடுமாறி கொண்டிருக்கின்ற பொழுது கண்டிப்பாக தன்னுடைய திருமகனிடத்திலே பரிந்து பேசி எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கொடுத்து அனுப்புவார். இந்த பொங்கலும் இந்த புதிய வருடமும் உங்களுக்கு வளமிகுந்த ஆண்டாக, அருள் நிறைந்த ஆண்டாக, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஆண்டாக மாற தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.